அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள்.
நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கொசத்தெருவில் தான் இருக்கும். வேலூர் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே இந்த கொசத்தெருவில் விநாயகருக்கு ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஏரியாஸ் தான் சொல்லணும். இங்கே வந்து பாரம்பரிய முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக மண்ணு பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வலம்புரி விநாயகர்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட். நம்ம ஆரம்ப காலகட்டத்திலலாம் என்ன பண்ணுவோம், இந்த கலர்ஸ் விநாயகர்ஸ்க்கு வரதுக்கு முன்னாடி எல்லாமே இந்த மண்ணில் செய்யக்கூடிய விநாயகர் தான் வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு வழிபட்டுட்டு ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இது பண்ணுவோம். ஸோ அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அச்சு பிசுறாமல் இப்போ வரைக்கும் அழகாக ஒரு ஃபேமிலியே சேர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த விநாயகர் சிலையெல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தியை ஸோ ஒரு முன்னோட்டமாக இவங்க வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ என்னென்ன மாடல்ஸ் எல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டோட்டலாக அந்த வீடியோ விஷுவல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ணா பிரதர் வணக்கம்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர்?
ஆ, நல்லா இருக்கேன். பாஸ்கரன்மா.
பாஸ்கர். அண்ணா நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா அது?
நான் குறைஞ்சது இப்போ 47. நான் ஒரு 15 வயசில் இது.
அவர் வெளியே இருந்தது அப்பாவா?
ஆ, அப்பா.
55 வருஷம் 60 வருஷம் சொன்னார்.
ஆ,
நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிருக்கீங்க?
நான் ஒரு 30 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
30 வருஷமா.
30 வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்கிறேன்.
பா சூப்பர். ஆனால் ஒவ்வொரு வருடங்களும் இந்த மாதிரி செய்கிறப்பெல்லாம் ஒரு புது புது டிஃப்ரெண்ட் அனுபவம் கிடைக்குதுல்ல உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
இந்த வருஷம் என்னென்ன ஸ்பெஷல்?
இந்த வருஷம் இதே தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
இது கிரீடம் வந்து இப்போது டிஃப்ரெண்ட்னா வந்து நம்ம கிரீடம்னா எப்பவுமே கொஞ்சம் வேரியேஷன் வந்துக்கினே இருக்கும்.
ஆ
இப்போ சிவந்து முடி எப்படி இருக்குது, அது மாதிரி ஒரு மக்கப் பண்ணலான்ட்டு இருக்குது.
ஆமாம். ஓ, சிவன் ஸ்டைலில் பண்ணுறீங்க இப்போ.
ஆ, இது மேலே வந்து கங்கா தண்ணி வரா மாதிரி வரும்.
ஆ
இங்கெல்லாம் உதிராட்சி கொட்டை பண்ணுற மாதிரி போட்டு அது ஒரு டிசைன் பண்ணுறது.
ம். ஆனால் இப்போ டோட்டலாக இந்த ஒரு விநாயகர் நீங்கள் மண் களிமண்லேயே இது டோட்டலாக செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் உங்களுக்கு டோட்டலாக பண்ணி முடிக்கிறதுக்கு?
இது வந்து டோட்டலாக நான் வந்து ஒரே டைமில் எல்லாமே பண்ண முடியாது. இது கொஞ்சம் காய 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 பண்ணிட்டு இருக்கணும், கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ ஓகே.
இப்போ இது ஒரு பிள்ளையார் ஏற்றோம்னா நம்மளுக்கு 2 நாள் ஆகும்.
ம்
இதில் வேலை வந்து ஜாஸ்தி இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட மாமூலாக கஸ்டமருங்க வராங்க, அவங்க வந்து காசு வந்து பார்க்கறதில்ல, வேலை இருக்கணும், ஃபினிஷிங் இருக்கணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கணும், அது மாதிரி எதிர்பார்க்குறாங்க.
ம். ஓகே. ம் ம். ஓகே. டோட்டலாக ஒரு விநாயகர் செய்கிற இந்த மாதிரி செய்கிறதுக்கு 2 நாட்கள் ஆகும்.
ஆ ஆ, 2 நாள் ஆகும்.
ஓகே. ரொம்ப சந்தோஷம் இல்லைன்னா ஒரு ஃபோன் எடுக்காமல் இப்போ எல்லார் கையிலையும் ஃபோனுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இருக்குது. ஆமாம்,
அதெல்லாம் நீங்கள் தொடாமல் இதுலேயே நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி சூப்பர் சூப்பர்ண்ணா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இது கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கின்னு பண்ணிட்டு இருக்கணும். இருக்குது, அதுவும் இருக்குது.
ம்.
பட் இது அங்கே ஃபோனில் மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது, கம்பெனிலேருந்து குரூப் மெசேஜ் இருக்குது.
ஆமாம். ம். ஓகே ஓகே. ம்.
எதுவும் பார்க்கறதில்ல இப்போத்துக்கு. ஏன்னா அது பார்த்துக்கிட்டு இந்த வேலை ஆகாது நம்மளுக்கு.
நிச்சயமா நிச்சயமா ஃபேமிலியாக சேர்ந்து செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓ ஓ
எங்கள் வெள்ளூர் டீம் சார்பாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ, ஓகே ஓகேங்க.
உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுடைய ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே எங்களுடைய இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ, thank you thank you thank you thank you.
ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஹேண்ட்மேடாக பண்ணுறது இந்த மண் பிள்ளையாரை வந்து நிறைய வாங்குங்க.
ம் அதான் இது வாங்குறது வந்து ஜனங்களுக்கு கொஞ்சம் வெளிப்படுத்தணும்.
ம். ஆமாம்
எல்லாம் இப்போ வந்து பெயிண்டிங் பிள்ளையார் மோல்டில் போனோம்னாக்கா நம்ம அந்த அளவுக்கு தெரியாது, டிஃப்ரெண்ட்டு எல்லாம் ஒட்டினா மாதிரியே தான் இருக்கும்.
ஆமாம். ம். ஓகே.
இன்னும் பார்த்து கொஞ்சம் பெயிண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்டைலிஸ்ட்டாக பண்ணுறாங்க.
ஆ
கெமிக்கல் அது இதுன்னு இப்போ மிக்சிங் ஆகுது, எல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டில். பட் நம்மளும் சப்போர்ட் பண்ணணும் அதுக்கு.
ம் ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம பாரம்பரிய முறைப்படியான இந்த மண் பிள்ளையாரை எல்லாருமே வாங்குங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
ஜனங்களும் சப்போர்ட் பண்ணணும். ம்.
நிறைய இருக்குது இந்த கொசத்தெருவில் வந்தால் நிறைய டிஃப்ரெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. டோட்டலாக பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட அவ்வளோ நுணுக்கங்களோட பார்த்து பண்ணுறாங்க. உண்மையிலேயே இவங்களுடைய திறமைகளுக்கும் இவங்க இந்த மாதிரி பண்ணுறதுக்கும் வாழ்த்துக்களை தான் தெரிவிக்கணும். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.